ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் NAVYA PAPPU. இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோ நம்ம கடலை முதல்ல ஃபஸ்ட்டு விதைக்கிறதை மட்டும் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் மழை விழுந்து லேசாக ரெண்டு இலை மூணு இலை விட்டுருந்த வீடியோ போட்டிருந்தோம்.
ஆ வாங்கிட்டோம் வாங்கிட்டோம்.
இப்போ வந்து களை எடுக்கிற சுச்சுவேஷனுக்கு வந்திருக்கு. களை எடுத்தாச்சு. அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் மழை வந்து ரெண்டு மூணு டைம் நல்லா அப்படியே நல்லா மழை பெஞ்சிச்சு. நம்மக்கிட்ட வந்து போர் எதுவும் இல்லை. நமக்கு வந்து வானத்தை பார்த்த வானம் பார்த்த பூமி தான். மழை பெஞ்சால் மட்டும்தான் விவசாயம் பண்ணுறோம். இந்த மாதிரி தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்குது. கடவுள் புண்ணியத்தில் ஏதோ நல்லபடியாக மழை விழுந்து இப்போ ஓரளவுக்கு நல்லபடியாக விவசாயம் ஓடிக்கிட்டு இருக்குது. பாருங்கள், உங்கள் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஓரளவுக்கு நல்லபடியாக கடலை வந்திருக்கு. போன வருஷத்துக்கு காட்டிலையும் இந்த வருஷம் ஓரளவுக்கு ஒரு அளவுக்கு இல்லை, ரொம்ப நல்ல அளவுக்கு தான் வந்துருந்துருக்கு. கடலை நல்லா பூ வச்சிருச்சு, களை வெட்டி விட்ருக்கு. நல்லா பார்க்குறதுக்கு பரவாயில்லாமல் நல்லபடியாக தூர் பிடிச்சிருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கண்டிப்பாக அப்புறம் இப்போ வந்து இதோட வந்து நம்ம இந்த வீடியோ எடுக்கும் போகும்போது கடலை விதைச்சி நாற்பது நாள் ஆயிட்டு. நம்ம கடலை வச்சு நாற்பது நாளில் இந்த பக்குவத்தில் இருக்குது. கடலை வந்து அணைச்சி இப்போ மண் போட்டிருக்குது. இதுக்கப்புறம் இன்னொரு களை எடுக்கிற நிலமை வரும். இது வந்து ஒரு சைடு உளுந்து போட்டு விட்டோம். கூட உளுந்து வீட்டுக்கு வீட்டு யூஸுக்கு தேவைப்படும் அப்படின்றதுக்காக உளுந்து இடையில விதைச்சி விட்டோம். வீட்டு வீட்டு யூஸ்க்காக மட்டும் அந்த உளுந்தை வச்சுக்கிறது. கடலை வந்து நம்ம எடுத்ததுக்கப்புறம் நல்ல ராசி வந்துருந்தால் வெளியில் விற்பனையும் பண்ணிக்குவோம். இல்லைன்னா நம்ம வீட்டு யூஸ்க்கு மட்டும் வச்சுக்கிற மாதிரி. உழவும் இல்லை, நமக்கு சொந்த பந்தம் நிறையா இருக்கிறதுனால அங்கிட்டு இங்கிட்டும் போயிடும். மிச்சம் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா விற்பனைக்கும் பண்ணுற மாதிரி தான். அன்றைய நிலைமைக்கு அன்றைய நிலவரப்படி விவ கடலை என்ன ரேட்டு போகுதோ அதன்படி தான் நம்ம விவசாயம் விற்பனை பண்ணுறது. நம்ம சப்ஸ்கிரைபர் யாருக்காவது கடலை தேவைப்படுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். அதை பாருங்கள், ஒன் சைடு ஃபுல்லாமே வந்து உளுந்து தான் போட்டு விட்ருக்கோம். சில இடங்கள்ல முளைக்காத இடத்துல இப்போ லேட்டஸ்ட்டாக பதிச்சு விட்ருக்குறோம். இப்போ இல்லை, முன்னாடியே பதிச்சு விட்டாச்சு. இப்போ வந்து செடி சின்ன சின்ன செடியாக இருக்குது. நம்ம பாரம்பரியமாக பார்க்கல. இப்போ தான் புதுசாக நிலம் விவசாய நிலம் வாங்கினோம். அதுவும் கடன் காப்பி போட்டு தான் வாங்கியிருக்கு. இன்னும் அதுக்கு லோன் போட்டு தான் வாங்கியிருக்கோம். லோன் இன்னும் முடியலை. சொந்தமாக நிலம் வாங்கியிருக்கோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் நமக்கு. இது வந்து மூணாவது டைம் நம்ம கடலை இந்த காட்டில் விதைச்சிருக்கோம். சொந்த நிலமா சொந்த நிலத்துல. பாருங்க, நல்லா பூ வச்சிருக்கு. மாமரத்தில் இன்னும் மாமா மாங்காய் கிடக்கு, கோடை மாங்காய் கிடக்கு. அது ஒரு மரத்துக்கு எப்படியும் முப்பது நாற்பது காய் கிடக்கு கோடை மாங்காய். அதை பாருங்கள், சோளம் வந்து.